முதல்ல உங்களுடைய கவுன்சிலுடைய தலைவர் மருத்துவர் திரு ராஜமூர்த்தி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் அன்பையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களுக்கு இந்த கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவர் தலைவர் பல பேருக்கு தெரியும் சில பேருக்கு தெரியாது எனக்கு அவர் சொந்த தாய் மாமா என்னை தூக்கி வளர்த்தவர் அவர் இன்னும் சொல்ல பல கோபாலபுரம் வீட்டில் கலைஞர் இல்லத்தில் நானும் அவரும் ரூம்மேட்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா தான் படித்தோம் அவர் நல்லா படித்து டாக்டர் ஆகிட்டார் நான் சரியாக படிக்காமல் துறை முதலமைச்சர் ஆகிட்டேன் இந்த நிலைமையில் நான் இங்கே எடுக்கிறதுக்கும் மிக மிக முக்கியமான காரணம் திரு ராஜமூர்த்தி அவர்கள் என்னை அழைத்தமைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு என்னை கலந்து கொள்ள இந்த வாய்ப்பை அளித்ததற்கு நான் மீண்டும் திரு ராஜமூர்த்தி மாமா அவர்களுக்கும் உங்களுடைய துறை அமைச்சர் அண்ணன் மாசண்ணன் அவர்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்கே வரை தந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு செவிலியருடைய முகத்தை பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய அளவில் தன்னம்பிக்கை உணர்வும் பாதுகாப்பு உணர்வும் எனக்கு ஏற்படுகின்றது ஏனென்றால் உலகில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் தன்னுடைய சொந்த தாயுடைய முகத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கக்கூடிய செவிலியர்கள் உங்களுடைய முகத்தை தான் அவங்க பார்க்குறாங்க அப்படிப்பட்ட உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன் போரிப்படுகின்றேன் உங்களுக்கெல்லாம் தெரியும் கடந்த கடந்த ஒரு வார காலமாக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தாங்க அந்த ஒரு வாரமாக நான் தமிழ்நாட்டுடைய எந்த இடத்துக்கு சென்றாலும் மக்கள் என்னை பார்த்து கேட்பது அண்ணன் முதலமைச்சர் எப்படி இருக்கிறாரு தலைவர் எப்படி இருக்கிறாரு எங்கள் அண்ணன் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு தான் எங்கிட்ட விசாரித்தாங்க நான் அவங்க தான் தலைவர் அவர்கள் நல்லா இருக்கிறாங்க இன்னும் ஒரு ரெண்டு மூன்று நாட்களில் வீடு வந்துடுவாங்க அப்படின்னு நம்பிக்கையோடு சொன்னோம் இன்றைக்கு நலமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நேற்று வீடு திரும்பி இருக்கின்றார் அதற்கு இந்த நேரத்தில் அவருக்கு உற்ற துணையாக இருந்த மருத்துவர்கள் மிக மிக முக்கியமாக உங்களை போன்ற செவிலியர்களுக்கு இந்த நேரத்தில் இந்த மேடையில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் தமிழ்நாடு நர்சஸ் அண்ட் மிட்வைப் கவுன்சில் இன்றைக்கு நூறு ஆண்டுகளை கடந்திருக்கின்றது அரசியல் சார்பற்ற ஒரு கவுன்சிலை ஓராண்டு நடத்துவதே ரொம்ப கஷ்டம் சிரமம் ஆனால் நீங்கள் நூறு ஆண்டுகளை கடந்திருக்கிறீங்க அதற்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துகின்றேன் இந்த கவுன்சிலுக்கும் நம்முடைய திராவிட இயக்கத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னோடி இயக்கமான நீதிக்கட்சி ஆட்சி காலத்தில் தான் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல மெட்ராஸ் நர்சஸ் அண்ட் மிட்வைஃப்ஸ் பில் கொண்டு வரப்பட்டு அது சட்டமாக்கப்பட்டது நீதிக்கட்சி நிறைவேற்றிய அந்த சட்டம்தான் இந்தியாவிலேயே முதன்முறையாக செவிலியர் பணிக்கு சட்டபூர்வமான ஒழுங்குமுறையை வழங்கியது இந்த கவுன்சில்தான் இந்தியாவில் மட்டுமல்ல தென்கிழக்கு ஏசியாவிலேயே செவிலியர்களுக்காக உருவாக்கப்பட்ட முதல் கவுன்சில் என்ற பெருமைக்குரியது அதேபோல் உலகிலேயே மூன்றாவதாக நூற்றாண்டு காணுகின்ற செவிலியர் கவுன்சில் என்ற பெருமை நம்முடைய தமிழ்நாட்டு செவிலியர் கவுன்சிலுக்கு உண்டு எனவே இந்த கவுன்சில் என்பது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இது நம்முடைய இந்தியாவிற்கே மிகப்பெரிய பெருமையாக திகழ்கின்றது நோய்கள் பரவாமல் இருக்க தடுப்பூசி மிக மிக அவசியம் ஆனால் ஒரு காலத்தில் தடுப்பூசி போட சென்றால் டாக்டர்களையும் செவிலியர்களையும் துரத்திய காலம் ஒன்று இருந்தது அப்படிப்பட்ட மக்களோடு பக்குவமாக பேசி அவங்களுக்கு புரிய வச்சு தடுப்பூசி போட்ட பல நோய்களை பரவாமல் தடுத்த பெருமை இங்கே கூடியிருக்கக்கூடிய செவிலியர் சமூகத்துக்கு தான் உண்டு திராவிட இயக்கமும் அப்படித்தான் சமூகத்தை பிடித்த நோய்களை தீர்ப்பதற்காக தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழங்கி டாக்டர் கலைஞர் அவர்கள் போன்றோர் பகுத்தறிவு கருத்துக்களை ஊர் ஊராக போய் சொன்னாங்க ஆனால் ஆரம்பத்தில் மக்கள் அவர்களை எதிர்த்தாங்க தடுத்தாங்க தாக்கினார்கள் ஆனால் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு அந்த தலைவர்கள் தொண்டாற்றிய காரணத்தால் தான் இன்றைக்கு நம்முடைய தமிழ் சமூகம் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும் பல நோய்கள் பரவி தமிழ்நாட்டை உலூக்கிய நிலையில் அதையெல்லாம் முன்கள பணியாளர்கள் என்று தடுத்தது செவிலியர் சமூகத்தை சேர்ந்த நீங்கள் தான் குறிப்பாக கொரோனா காலத்தில் நீங்கள் ஆற்றிய பணியை எந்த காலத்திலும் யாராலையும் மறக்க முடியாது மறக்க முடியாது பல செவிலியர்கள் வீட்டை விட்டு குழந்தைகளை விட்டு பெற்றோர்களை கூட சந்திக்காமல் இரவு பகல் பார்க்காம நீங்க பணி செஞ்சீங்க இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில செவிலியர்கள் கொரோனாவுக்கு எதிரான போரில் இன்னுயிரை கூட நீங்கள் தந்திருக்கிறீங்க இந்த கவுன்சில் உருவாக காரணமான இந்த சட்டத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றும் பொழுது அங்கே உறுப்பினராக இருந்த டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் சொன்ன வார்த்தை இது ட்ரெயின்டு நர்சஸ் ஆர் த கார்னர் ஸ்டோன் ஆஃப் மாடர்ன் பப்ளிக் ஹெல்த் என்று செவிலியர் பணியை பற்றி அழகாக சொல்லியிருக்கிறார் அதாவது பயிற்சி பெற்ற செவிலியர்கள் தான் நவீன பொது சுகாதாரத்துறைய ஆதாரம் என்று சொன்னார் அந்த முத்துலட்சுமி அம்மையாருடைய பெயரில் தான் கருவுற்ற தாய்மார்களுக்கு சத்துணவும் நிதியுதவியும் வழங்கக்கூடிய திட்டத்தை நம்முடைய முத்தமிழக கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கி வச்சாங்க ரூபாய் நிதியுதவியோடு தொடங்கப்பட்ட அந்த திட்டம் தான் இன்றைக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் நிதியுதவியாக வளர்ந்து தமிழ்நாட்டில் நடக்குகின்ற பிரசவங்களை எல்லாம் இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரியாக மாற்றியுள்ளது பிரசவத்தின் போது தாய் சேய் இறப்பு விகிதத்தை பெருமளவு குறைத்து இன்றைக்கு இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு விளங்கிக் கொண்டிருக்கிறது அதற்கு இந்த உடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த வெற்றிக்கு காரணம் உங்களுடைய பங்களிப்பு எல்லா மனித உயிர்களையும் சமமாக கருதக்கூடிய பணி என்றால் அது டாக்டர்ஸுகளும் செவிலியர்களும் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்த கவுன்சில் மொத்தம் இரண்டரை லட்சம் இரண்டரை லட்சத்திற்கும் மேற்பட்ட செவிலியர்கள் பதிவு செய்திருப்பதாக இங்கே கூறினார்கள் இவ்வளவு செவிலியர்கள் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் வளர்ந்திருப்பதற்கு திமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களும் உருவாக்கப்பட்ட சுகாதார கட்டமைப்புகளும் தான் மிக முக்கிய காரணம் என்பதை நீங்கள் உணர வேண்டும் தமிழ்நாட்டில் இன்றைக்கு கிராமப்புற சுகாதார கட்டமைப்புகள் சிறப்பாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் முத்தமிழஞர் டாக்டர் கலைஞருடைய ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் தான் கிராமங்கள் தோறும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் துணை ஆரம்ப சுகாதார நிலையங்கள் வட்டார மருத்துவமனைகள் எல்லாம் உருவாக்கப்பட்டன அதேபோல் மாவட்ட மருத்துவமனைகளில் பிளட் பேங்க் கொண்டு வரப்பட்டதும் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் இன்னும் சொல்ல நவீன சிகிச்சை கருவிகள் ஸ்கேன் மிஷின்கள் என்று மருத்துவமனைகளை நவீனமயமாக்கியது கலைஞருடைய ஆட்சி காலத்தில் கலைஞர் அவர்கள் சுகாதாரத்தின் மீது மருத்துவ கட்டமைப்பின் மீது எந்த அளவுக்கு அக்கறையோடு இருந்தார் என்பதற்கு இங்கே ஒரே ஒரு உதாரணத்தை நான் கூற விரும்புகின்றேன் கலைஞர்களுடைய வாழ்ந்த வீடு சொந்த வீடு கோபாலபுரம் வீடு என்பது உங்களுக்கு தெரியும் இந்தியாவின் அரசியலை பல ஆண்டுகள் இடம் அந்த கோபாலபுரம் இல்லம்தான் நாங்கள்லாம் பிறந்து வளர்ந்து குழந்தைகளாக இருந்து ஓடி ஆடி விளையாடிய இல்லம் கோபாலபுரம் இல்லம் அந்த வீட்டை தன்னுடைய காலத்திற்கு பிறகு ஒரு மருத்துவமனை ஆக்க வேண்டும் என்று எழுதி கொடுத்திருக்கிறார் டாக்டர் கலைஞர் அவர்கள் இதன் மூலம் மனித நேயத்தின் உச்சத்திற்கே சென்ற தலைவர் நம்முடைய முத்தமிழகர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு கலைஞர் வழியில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் சுகாதார கட்டமைப்புகளை வலுப்படுத்தி மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற மிகப்பெரிய திட்டத்தை உங்களுடைய ஒத்துழைப்போடு சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் நம்முடைய திராவிட மாடல் அரசு என்றைக்கும் செவிலியர்களுக்கு பக்க பலமாக நிற்கும் இன்றைக்கு நூற்றாண்டு காண்கின்ற இந்த செவிலியர் கவுன்சில் மேலும் பல ஆண்டுகள் செயல்பட்டு மக்கள் பணியாற்றிட வேண்டும் தமிழ்நாட்டு சுகாதாரத்தை பேணி பாதுகா பாதுகாத்திட வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு விருது பெற்ற அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்